234 தொகுதியிலுமே தவெக தொண்டர்கள் வந்து இந்த தொகுதியில தான் எங்க தலைவர் நிக்க போறாரு, பெருவாரியான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க போறாருன்ற ஒரு போர்ட்ரேட், ஒரு செலிப்ரேஷன் வந்து நடக்க போகுது. இதுக்கப்புறம் இதை நம்ம வந்து லைவா பார்ப்போம். என்ன கொள்கை, 234 முகம் இருக்கா, யார் யார் வேட்பாளர், இதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் இங்க பதிலே இல்ல. பதில் என்னன்னா ஒரே முகம் 230 படிங்கடான்னு சொல்றதுதான் அம்பேத்கரை தொடறாரு நான் பாக்குறேன். காமராஜர் தொட்டா திரும்ப நாடார்னு சொல்வீங்களா? அப்பழுக்கு இல்லாத ஒரு லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசாங்கம் சொல்றாரு. ஒன்னு அஞ்சலி அம்மாள் சொன்னா 1 இயர் சொல்வீங்களா? மக்களை என்ன சொல்லி சந்திக்கிறாரு, என்ன பேசுறாரு, என்ன வாக்குறுதி கொடுத்து அது எப்படி நிறைவேற்ற போறாரு, இதுலதான் மாறுபாடு இருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
மதுரை மேற்கு தொகுதியில விஜய் போட்டியிட போறாரு அப்படின்னு காலையில ஒரு செய்தி. காரணம், அங்க விஜய் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அதை வச்சு ஒரு விவாதம் உருவாகி இருக்கு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? விஜய் அங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா முதல்ல?
இல்ல, விஜய் சார் எங்க போட்டியிட போறாருன்றது இங்க கேள்வி இல்லை. தாவேக்காவுடைய இது ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் பார்க்கணும். இது வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து ஒரு ஆர்வத்தில் ஒட்டிட்டாங்க அப்படின்னு வந்து பெருவாரியான ஆட்கள் வந்து சொல்லி நகர்ந்து போக முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அதை நான் எப்படி பாக்குறேன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, விஜய் வந்து எந்த இடத்துல போட்டியிட போறாருன்றத ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி ஒரு பெரிய சீக்கிரசி அதில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து டிஸ்கைஸ் பண்ற மாதிரி எங்கெங்கெல்லாம் அவர் இருக்க போறாரு அப்படின்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி இந்த ஒரு செயல் அமைஞ்சுக்கிட்டு வருது. அவங்க சொல்லக்கூடிய இடத்துலலாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஹிஸ்டாரிக் பேக்ரவுண்டோ இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஒரு கட்சியில ஒரு முக்கியமான தலைவருடைய ஒரு கிரவுண்டிங் உள்ள ஒரு இடமாவோ இந்த மாதிரி இடத்துல பல்வேறு இடத்துல அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இது ரெண்டு காரணத்தால அது இருக்கலாம். பர்சனலா நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்னா, தவெக பொறுத்த வரைக்கும் 234 தொகுதியில எங்க யார் நின்னாலுமே அந்த இடத்துல விஜய் நிக்கிற மாதிரி ஒரு போர்ட்ரேட் கிரியேட் பண்ணப்பட போறதுதான் தாவேக்காக்குரிய வெற்றியா இருக்கும். ஏன்னா அங்க வரக்கூடிய வாக்கோ ஆதரவோ வந்து அந்த கட்சியோட கொள்கை, கோட்பாடு, நிர்வாகிகள், அவங்களோட பரிச்சயம், மேனிபெஸ்டோ, இது எல்லாத்தையும் தாண்டி தவெக தலைவர் விஜயின் முகத்துக்காக வரப்போறிய ஓட்டுக்கு தான் இந்த முதல் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து பல விமர்சனங்கள் அவங்க வச்சுக்கிட்டு இருந்தாலும் விஜயின் அந்த முகம் தான், அந்த கேரிஷ்மா தான் வந்து அந்த கட்சியோட டிரைவிங் ஃபோர்ஸா நம்ம பேசுறோம். அப்போ வந்து எல்லா இடத்துலயுமே விஜய் தான் கேண்டிடேட் லிட்ரலி. அப்போ அதை வந்து ஒரு ஒரு இடத்துலயும் கொண்டாடுறதும் போர்ட்ரே பண்றதும் வந்து செலிப்ரேஷன் மோட்ல அவங்க இருக்கிறாங்க. ஆன் the other hand வந்து இவங்க மத்த கட்சிக்காரங்களை குழப்பத்துல வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத ஒரு ஸ்ட்ராட்டஜியாவும் சொல்றாங்க.
நீங்க சொல்றது கண்டிப்பா ஒரு தேர்தல் உத்தியா கூட இருக்கலாம்னு சொல்றீங்க. ஆனா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது வந்து முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர், தமிழ்நாட்டு அரசியல தவிர்க்க முடியாத ஒரு தலைவர், அவர் போட்டியிட்ட தொகுதின்னு சொல்லும்போது இதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கும் இல்லையா? இப்ப எம்ஜிஆர் அவர்கள் தொகுதி, அவருடைய கட்சி, இன்னைக்கு அதிமுக எப்படி இருக்கு, அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இதுல இன்னொரு அரசியலும் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்க பார்வை?
அதுதான் நான் சொல்லியிருந்தேன். அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் உள்ள ஒரு ஒரு தொகுதிக்கு இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும். இப்படியே பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆண்டிப்பட்டிக்கும் இந்த மாதிரி ஒரு பேர் உண்டு. எம்ஜிஆர் ஜெயிக்க வச்சது, அதே மாதிரி செல்வி ஜெயலலிதாவும் அங்கிருந்து ஜெயிச்சு வந்தாங்க அப்படின்ற ஒரு பேர் உண்டு. அப்படி நீங்க தேடி போனீங்கன்னா ஸ்ரீரங்கத்தை சொல்லணும், ஆர்கே நகர் சொல்லணும். இப்ப கலைஞரை நீங்க கவுண்டர் பண்றதா இருந்தா சேப்பாக் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் உதயநிதி சேப்பாக் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. சோ தமிழகத்துல பல தொகுதிகளுக்கு இந்த ஸ்டார் கேடர் உண்டு. அந்த ஸ்டார் செலிப்ரேட்டட் தொகுதிகளை பல தொகுதிகள் பல காலகட்டத்துல பார்க்கப்பட்டிருக்கு.
இல்ல, ஆனா அதுல எனக்கு என்ன ஏன் சந்தேகம் வருதுன்னா, இது வரைக்கும் திமுகவுடைய தலைவர்கள் போட்டியிடுற தொகுதியோ இல்ல அவங்களுடைய வெயிட்டான கான்ஸ்டியூன்சி நம்பப்படக்கூடிய தொகுதியிலேயோ எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு பேச்சு வரல.
அதிமுகவை தான் குறிவைக்கிறாரா? அப்ப அதிமுக வந்து கொஞ்சம் கரைய தொடங்குது, இல்ல வீக்கன் ஆகுது, அந்த இடத்த நம்ம பிடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி இதுல இருக்கான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல, நான் வந்து இதை வந்து இப்படி பிளாட்டா தவெக வந்து அஇஅதிமுக மட்டும் டார்கெட் பண்றாங்க, அவங்களோட ஓட்டை எடுக்கிறதுக்காக மட்டும் செயல்படுறாங்கன்னு சொல்ல மாட்டேன். நாள் பட எல்லா தொகுதியிலுமே இது நடக்கும். நீங்க எப்படியும் பாப்பீங்க. இந்த வரக்கூடிய தாராளமா கொளத்தூர் வரும், அந்த திருவொற்றியூர் தொகுதி சீமான நில தொகுதியும் சொல்லப்படும்.
கொளத்தூரும் அந்த லிஸ்ட்ல வரும்ன்றீங்க.
234 தொகுதியிலுமே தவெக தொண்டர்கள் வந்து இந்த தொகுதியில தான் எங்க தலைவர் நிக்க போறாரு, பெருவாரியான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க போறாருன்ற ஒரு போர்ட்ரேட், ஒரு செலிப்ரேஷன் வந்து நடக்க போகுது. இதுக்கப்புறம் இதை நம்ம வந்து லைவா பார்ப்போம். இது என்னன்னா வந்து அதுதான் 234 தொகுதிகள்லயுமே அவரை முன்னிறுத்தி அவரே அங்க நிக்கிறாரு, இங்க ஓட்டு போடப்பட ஒரு ஒரு ஓட்டும் அவரை முதல்வர் ஆக்கிறதுக்குன்ற ஒரு நரேஷன் செட் பண்றோம் இல்லைங்களா. இது வந்து 2014 மத்திய தேர்தலில் இது மாதிரி ஒன்று நடந்துச்சு. பாஜக நிற்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே அது வந்து நமோ நரேந்திர மோடியோட ஒரு வாக்கு ஓட்டு வேணும், மாற்றம் அப்படிலாம் ஒரு போர்ட்ரே பண்ணாங்க. அதே மாதிரி நீங்க வந்து டெல்லி ஆம் ஆத்மி பாத்தீங்கன்னா அந்த 5 சால் கெஜ்ரிவால், 5 வருஷம் கெஜ்ரிவாலுக்குன்னு சொல்லி அங்கேயும் இதே போல ஒரு சிஸ்டம் ஒண்ணு பண்ணாங்க. எல்லா இடத்துலயும் நிக்க போறது கெஜ்ரிவால் தான் அப்படின்னு. இதே தான் எம்ஜிஆருக்கும் நடந்தது. அதே மாதிரிதான் மாற்றம்னு வரும்போது நீங்க இந்த கேடர் பேஸ்டு பார்ட்டியில தான் வந்து ஒரு ஒரு முகமும் தேவை. லீடர் பேஸ்டு, கரிஷ்மா பேஸ்டு பார்ட்டியில வரும்போது யார் அந்த முகமோ, அந்த சென்டர் பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷன் எதுவோ அதை கொண்டு போய் எல்லா இடத்துலயும் மார்க்கெட் பண்றதுதான் சிறந்த ஸ்ட்ராட்டஜியா இருக்கும். 2026 தேர்தல் பொறுத்த வரைக்கும் தாவேக்காக்கு அதுதான் பெரிய பலமாவே இருக்க போது. அதை மட்டும் பார்த்து தான் பயப்படுறாங்க. அதனால்தான் நீங்க வந்து கிரிட்டிசிசமோ நீங்க மத்தவங்க சொல்ற கதையை பாத்தீங்கன்னா என்ன கொள்கை, 234 முகம் இருக்கா, யார் யார் வேட்பாளர், இதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் இங்க பதிலே இல்லை. பதில் என்னன்னா ஒரே முகம் 234 தொகுதியில் எப்படி மார்க்கெட் பண்ண போறாங்கன்றதா. எனக்கு தெரிஞ்சு அதை தவெக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒண்ணு. ரெண்டாவது, தவெக தலைவர் விஜய் எங்க நின்னாலும் அதுக்கு ஒரு பலமான கவுண்டர் ஒண்ணு ரெடி பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்க. இப்ப இவங்க பண்ற இந்த வேலைக்கு 234 கவுண்டர் அவங்க ரெடி பண்ற ஒரு தேவை ஏற்படும். அது பெரிய ஒரு ப்ராப்ளமா இருக்கும். ஏன்னா பல கூட்டணிகளோட போற கட்சிகள் தான் மத்த ரெண்டு கேம்புமே. சோ வீக்கான ஒரு லிங்க்ல மாட்டிக்கிச்சுன்னா இன்னும் மோசமா அடி வாங்குவாங்க. அதனால எப்படியும் அவர் நிக்கிற இடத்துல அவர் ஜெயிப்பாருன்னு நான் ரொம்ப கான்பிடண்டா நம்புறேன். அது வந்து இதெல்லாம் ஆடட் அட்வான்டேஜா, என்ன சொல்றது, தெரியாமையே ஒரு பேசிவ் ஸ்ட்ராட்டஜியா ஒர்க் ஆகிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே, பொதுவா பெரிய தலைவர்கள் கூட நம்ம எலெக்ஷன் டைம்ல பாத்தீங்கன்னா 2 தொகுதியில போட்டிடுவாங்க. ராகுல் காந்தி, நரேந்திர மோடி, இவங்க எல்லாமே உதாரணம். இப்போ விஜய் எப்படி ஒரு பிளான் பண்ண வாய்ப்பு இருக்கு? இப்போ அவங்க கட்சி செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது ஒரு தொகுதி செலக்ட் பண்ணி அதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி வின் பண்ணுவாரா, இல்ல 2 தொகுதி மாதிரி போக வாய்ப்பு இருக்கா?
என்ன பர்சனலா கேட்டீங்கன்னா நான் வந்து விஜய் 2 தொகுதியில நிக்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன், இந்த எலெக்ஷன் வந்து நீங்க எந்த ரிஸ்க்கும் எடுக்க முடியாது. அட் எனி காஸ்ட் வந்து தவெகவுடைய ரெப்ரசன்டேஷன் சட்டசபைக்குள்ள போயே ஆகணும். அந்த கட்சி ஜெயிக்கும் பட்சத்தில் வந்து அந்த கட்சியை ரெப்ரசன்ட் பண்றதுக்கும் வழிகாட்டுறதுக்கும் அவங்க தலைவர் விஜய் உள்ள இருந்தே ஆகணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா 1967க்கு முன்னாடி எலெக்ஷன்ல அண்ணா வந்து தோத்துட்டாரு சட்டமன்ற தேர்தலில், கலைஞர் ஜெயிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா தான் அண்ணா என்ன பண்ணுவாரு, எம்பி ஆயிட்டு பாராளுமன்றம் போயிடுவாரு. அது வந்து என்னன்னா கலைஞர் நின்று சின்னம் தான். அப்ப வந்து ஒரே சின்னம் கிடையாது தமிழகம் ஃபுல்லா திமுகக்கு. கலைஞர் நின்று வெற்றி பெற்ற சின்னம் தான் உதயசூரியன். பின் நாட்கள் அது கலைஞரோட கட்சியாவே மாறுது, உதயசூரியன் கலைஞரோட திமுகவோட சின்னமாவே மாறிடுச்சு. சோ அந்த ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஏன்னா அண்ணாவின் முகத்துக்காக வந்த கட்சி. மேபி அண்ணா ரெண்டு இடத்துல நின்று கம்பல்சரி ஜெயிச்சிருந்தாருன்னா இதோட ஸ்வீப் இன்னும் கூட கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும். 67க்கு முன்னாடி எலெக்ஷன் நான் சொல்றேன். அப்ப அது போல ஒரு ரிஸ்க் எல்லாம் இப்ப எடுக்க முடியாது. தலைவர் ரெண்டு இடத்துல நிக்கணும். பட் என்னோட பாயிண்ட், அவர் எப்படி நினைப்பாருன்னா ரொம்ப டெமோக்ராட்டிக்கா ஒன்னு எடுத்து ஃபுல்லா கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கலாம். பட் எனிஹவ் அது இப்போ ரொம்ப டூ ஏர்லி டு டிசைட். ரெண்டு தொகுதியில் நிக்கிறது நல்ல ஸ்ட்ராட்டஜியா இருக்கும், நிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
எந்த ஜோன் வந்து அவங்களுக்கான, இப்ப நீங்க 234ல எங்க நின்னாலும் ஜெயிப்பாருங்கிறது பொதுவா அது சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட். பட் அனலைஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்களும் வந்து கண்ணை மூடிக்கிட்டு போய் ஒரு தொகுதியில நிக்க போறது இல்லை. எங்க நின்னா நமக்கு ஷியோர் ஷாட், நம்ம அடிச்சு பெரிய அளவுல வின் பண்ணோம், இல்ல நீங்க உங்க லாஜிக் படி வந்தா கூட ஜெயிக்க போறோம், ஆனா பெருசா எங்க ஜெயிக்க போறோம் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் இருக்கும். இது வரைக்கும் அவங்க பண்ண ஆக்டிவிட்டிஸ் வச்சுதான் நம்ம பேச முடியும். இல்ல அவருடைய படங்கள் மூலமா ஏற்படுத்தின தாக்கம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மண்டலத்துக்குள்ள அவர் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க அனலைஸ் பண்றீங்களா ஏதாச்சும்?
இல்ல, இது நான் சொன்னா வந்து ரொம்ப முட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. பிரைமரிலி இந்த பதிலுக்கான காரணம் என்னன்னா வந்து நம்ம கிட்ட எந்த ஒரு எம்பரிக்கல் டேட்டா கிடையாது. இந்தந்த பெல்ட்ல இந்தந்த வாக்கு சதவீதம் வச்சிருக்காங்கன்ற டேட்டா அவங்க கிட்டயும் கிடையாது, இன்ஃபேக்ட் யாருக்கிட்டையும் கிடையாது. மூவி கலெக்ஷன்ஸ் வச்சு இது டிசைட் பண்ணக்கூடாது.
இல்ல, ஆனா இப்போ பொதுவா அவர் ஒரு பீயிங் மைனாரிட்டி, அவருக்கு மைனாரிட்டிஸ் மத்தியில ஒரு ஆதரவு இருக்குன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல தலித்துகள் மத்தியில ஒரு ஆதரவு இருக்குன்ற பேச்சு இருக்கு. திரைப்படங்கள் மூலமா மீனவர் சமுதாயம் போன்றவர்களிடத்துல கூட அவருக்கு ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட் இருக்கு. கடந்த கால போராட்டங்கள் இதெல்லாம் சொல்லப்படுது. இப்போ இதெல்லாம் வச்சு நான் கேட்கிறேன், இதை வச்சு ஒரு ஐடியா வரும் இல்லையா? பிளஸ் வந்து விக்கிரவாண்டியில ஒரு மாநாடு போடுறாரு, வட மாவட்டங்கள்ல ஒரு முக்கியமான இடம், அங்க ஒரு ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த், இது பார்க்கும்போது நான் கேட்கிறேன்.
அதுதான் இது வந்து இந்த மாதிரியான இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்த எந்தெந்த இடத்துல அபரிவிதமான ஃபேன் ஃபாலோயிங்கோ இல்ல வந்து சப்போர்ட்டோ இருக்குதோ அதை வச்சுதான் நீங்க சொல்றீங்க அவர் வந்து ஃபிஷர்மேன் பெல்ட் போலாம், ஏற்கனவே வந்து தலித் ஓட்ஸ் மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து நல்ல ஒரு மொபைலைஸ்டா இருக்கு அப்படின்றது. ஆன் the other hand நீங்க அவர் வந்து சென்டர் ஏபிசில நீங்க அது ரூரல் கிரவுண்டா இருக்கலாம், இல்ல செமி அர்பனா இருக்கலாம், இல்ல சிட்டியா இருக்கலாம், இங்க ஃபாலோயிங் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த இடத்துல எல்லாம் வந்து அந்த மொபைலைசேஷன் ரொம்ப கிளியர் கட்டா தெரியும். ஆனா நீங்க கிராமங்கள்ல போனீங்கன்னா இவருக்கான ரிசீவன்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். இவரை வேற மாதிரி ரிசீவ் பண்ணிப்பாங்க கிராமத்து புறத்து வீடுகள்ல. செமி அர்பன்ல இவர் வேற மாதிரியான ஒரு ஃபேன் பேஸ், அர்பன் கிரவுண்ட்ல வேற மாதிரியான ஒரு லாஜிக்ல திமுக அதிமுக இல்லாத ஒரு மாற்றத்துக்கு மேபி ஒரு நல்ல கிரெடென்ஷியல் இருக்கிற ஃபேஸ்ன்னு சொல்லி ஓட்டு விடலாம். சோ இப்பவே வந்து அவர் ஒரு பெல்ட்டுக்குள்ள தயவு செய்து சுருக்கிட வேண்டாம். அவர் வந்து மைனாரிட்டி வாக்ஸை கேபிட்டலைஸ் பண்ண வந்திருக்காரு, இல்ல ஃபிஷர்மேன் பெல்ட் தலித் பெல்ட்னு இல்ல. அவர் வந்து எல்லாருக்கும் பொதுவான அந்த கட்சியா தானேங்க சொல்லுது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். சோ யாரையும் பிரிச்சு பார்க்க போறவங்களா இல்ல.
இல்ல, அப்படி இல்ல. நீங்க சொல்ற மாதிரி எந்த சமூகத்தில் பிறந்தவரா இருந்தாலும் எந்த பின்புலத்துல இருந்து வந்தாலும் எல்லாருக்குமான தலைவரா இருக்காரான்றது ஒரு ஆஸ்பெக்ட். பட் ஆனா அவங்களுக்கான ஆதரவு தளம் அப்படிங்கிறது நீங்க யாரையோ ஒருத்தரை எதிர்க்க தான் போறீங்க. அப்ப எதிர்க்கும் போது இன்னொரு தரப்பு கண்டிப்பா உங்களை ஆதரிக்கும். இல்ல நீங்க ஒருத்தரை ஆதரிக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு தரப்பு எதிர்க்கும். இதுதான் பேசிக்கான ஒரு சைக்காலஜி.
எதனால நான் இந்த கொஸ்டின்ஸை வைக்கிறேன்னு சில காரணங்களை நான் சொல்றேன். இப்ப நம்ம தமிழக முதலமைச்சர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய எலக்ட்ரோரல் ஜேர்னி அப்படின்னு பார்க்கும் பெரும்பாலும் சென்னையை சுத்தி தான் இருந்திருக்கு. முன்னாள் முதலமைச்சர் கலைஞரும் கூட பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சென்னை, ஒரு இரு முறை வந்து திருவாரூர் போன்ற பகுதிகளில் போட்டிட்டு இருக்கார். செல்வி ஜெயலலிதா அவங்களை எடுத்துக்கிட்டாலும் அவங்களுடைய கடைசி காலகட்டங்களில் தான் ஆர்கே நகர் வராங்க. அதுக்கு முன்னாடி எல்லாமே ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடுக்குள்ளதான் இருந்தாங்க. எம்ஜிஆர் அவர்களுடைய இது ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தாலும் அவரும் பெரும்பான்மையா சவுத்துல அந்த பக்கம் தான் போட்டிட்டு இருக்கிறார். இப்படி எல்லாருமே ஒவ்வொரு ஜோனை பிக்ஸ் பண்ணிட்டு தான் உள்ள வந்திருக்காங்க. இதுலதான் நான் கேட்கிறேன், இவர் வந்து எந்த இடத்துல ஃபிட் ஆவார்? எல்லா இடத்துலயும் இருப்பாரு, எல்லா இடத்துலயும் அவர் ஆதரிப்பாங்க அப்படின்னு ஒரு அவருடைய ஆதரவாளரா நீங்க பேசுறதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா எந்த இடம் அவருக்கான ஒரு ஜோனா இருக்கும் நம்ம ஒரு அனாலிட்டிக்கலா பார்க்கும்போது?
முதல்ல வந்து நீங்க கேட்ட கேள்வி நான் ரெண்டா பிரிச்சுக்கிறேன். இங்க வந்து ஒரு சாரார் வந்து எனக்கு ஆதரவானவங்க, அவங்கள ஆதரிச்சு இன்னொரு சாராருக்கு எதிராக அரசியல் பண்ண போறேன்ற ஒரு நிலைப்பாட பல கட்சிகள் பல இடத்துல எடுத்திருக்காங்க. இந்த அரசியலே டர்ட்டி பாலிடிக்ஸ்ன்றது என்னுடைய கருத்து. யார் ஒருத்தரையும் அரவணைச்சு அவங்களோட நற்பெயரை சம்பாதிக்கிறதுக்கு இன்னொருத்தரை பகச்சிக்கிறதோ கார்னர் பண்றதோ வந்து நல்ல பாலிடிக்ஸ் கிடையாது. எல்லாருக்குமான தலைவரா இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து ஒரு சமரசத்தையும் ஒரு சமூக நீதியும் கொண்டு வர முடியும். இது என்னோட பர்சனல் பிலீஃப். சோ அந்த பாயிண்ட்ல இவர் யார் ஒரு சைடு எடுக்கவே வேண்டாம். இந்த மாதிரி பாலிடிக்ஸை பார்த்து பார்த்து தான் இங்க வெறுத்து போய் நிக்கிறோம். இவங்க பிராமின் ஓட் பேங்க், இது வந்து ஏ பேங்க், இது சி பேங்க், இது தலித் பேங்க், வேண்டான்ற அந்த மாதிரி ஒரு பேச்சே வேண்டாம். இந்த மாதிரி ஒரு சிறு வட்டத்துக்குள்ள அடக்க முடியாத ஒரு தலைவரா, நான் விஜயோட ஆதரவாளரா இதை சொல்லல, இந்த மாதிரி எனக்கு ஒரு அன்பயாஸ்டு லீடர் வேணும் அப்படின்றதா மாற்றமே. இங்க மாற்றம்னு ஒண்ணு சொல்லி தவெக உள்ள வராங்க. என்ன மாற்றம்? என்ன இவர் மட்டும் 4 வாட்டி சட்டசபை கூட்டிட்டு போறாரா, இல்ல வந்து வருஷத்துக்கு 40 பில்லு பாஸ் பண்ண முடியுமா? நடைமுறைன்ற ஒண்ணுதான். ஆனா அந்த லீடருக்குள்ள என்ன ஒண்ணு இருக்குன்னு இருக்குல்ல, அதை தான் நான் என்ன பாக்குறேன்னா, அவரை ஒரு மைனாரிட்டியாவோ ஒரு மைனாரிட்டி ஓட்ஸை கேபிட்டலைஸ் பண்ணவரோ வந்து பாக்கல. அவர் எல்லாருக்குமான ஒரு நடிகர், எல்லாருக்குமான ஒரு முகமா எல்லார் வீட்லயும் ரிசீவ் ஆகும் போது நீங்க சொல்ற மாதிரி அவர் ஒரு மைனாரிட்டி ஹீரோவா எந்த வீட்லயும் பார்க்கலையே, எல்லா வீட்லயுமே அவருக்கு ரசிகர் இருக்காங்க.
சினிமா வேற, அரசியல் வேற இல்ல.
அந்த மாதிரி ரிசீவ் ஆயிருக்கிறது தான் அவரோட கேரிஷ்மா நான் ஃபீல் பண்றேன்.
இல்ல இப்ப நீங்க இப்படி சொல்றீங்க, அவங்களுடைய கொள்கை வழிகாட்டிகள்லயே வந்து அவருடைய அரசியல் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒவ்வொரு தலைவர்களை முன்னிறுத்தினாலும் அதற்கு பின்னால் என்ன இருக்கு, எதனால அவங்க முன்னிறுத்தப்பட்டிருக்கிறாங்கன்னு தெரியும் இல்ல. இப்ப அம்பேத்கரை முன்னிறுத்தினவர் அயோத்திதாச பண்டிதரை அவரையும் சேர்த்து முன்னிறுத்திருக்கலாமே. அவரும் நமக்காக போராடின தலைவர் தான். எத்தனையோ அவருடைய போராட்ட வரலாறுகள் இருக்கிறது. அம்பேத்கர் எடுத்துக்கிறாரு, பெரியார் எடுத்துக்கிறாரு, அஞ்சலை அம்மாள் எடுக்கிறாரு. இதுக்கு பின்னாடியே ஒரு கணக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி ஒரு இந்த மாதிரி அரசியல்லாம் அவர் பண்ணலன்னு சொல்ல முடியும்?
நான் ரொம்ப சிம்பிளா இதே கேள்வி கேட்கிறேன். நீங்க கேட்ட கேள்வியை நான் மாத்தி கேட்கிறேன், நீங்களே இதுக்கான பதில் புரிஞ்சுக்கங்க. இப்ப அவர் வந்து தலித் ஓட்ஸை தான் நீங்க கேபிட்டலைஸ் பண்றாருன்றதுதான் அவரோட ஒரே நிலைப்பாடு அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி அவர் அயோத்திதாச பண்டிதரோ MC ராஜாவையோ கூட எடுத்திருக்கலாம். ஆனா அதை தாண்டி கல்வி உன்னை உயர்த்தும், சமூக நீதி, சட்டத்தின் வழியில இந்த நாட்டை கட்டமைச்சிருக்கணும்ன்ற இதெல்லாம் தானே அம்பேத்கரோட ஐடென்டிட்டியா நாங்க பாக்குறேன். நான் அம்பேத்கரை இப்படி புரிஞ்சுக்கிறேன். ஆனா என்ன ப்ராப்ளம்னா, அம்பேத்கர் நம்ம வெறும் தலித் லீடரா புரிஞ்சுக்கிறோம். தலித் லீடரா மட்டும் புரிஞ்சுக்கும் போது விஜய் தலித் லீடரா வராரு, இல்ல அவங்க ஓட்டை கேபிட்டலைஸ் பண்ண வராரு, நமக்கு ஒரு பயம் வருது. இல்ல, அம்பேத்கர் தலித்திசத்தையும் தாண்டின ஒரு நேஷனல் லீடர், இது அறிவாளி, படிச்சவரு. பல தலைவர்கள் போய் 4 வருஷம் முட்டி போட்டு முடிக்க முடியாத பேரிஸ்டரை ஒரு வருஷத்துல முடிச்சுட்டு வந்தா அறிவாளி, படிங்கடான்னு சொல்றதுதான் அம்பேத்கரை தொடறாருன்னு நான் பாக்குறேன். காமராஜர் தொட்டா திரும்ப நாடார்னு சொல்வீங்களா? அப்பழுக்கு இல்லாத ஒரு லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசாங்கம் சொல்றாரு. ஒன்னு அஞ்சலி அம்மாள் சொன்னா 1 இயர் சொல்வீங்களா? ஒரு சமூக சேவை, சமூக சீர்திருத்தத்தை சுதந்திர போராட்டத்தோட கலந்து செஞ்சவங்க.
இல்ல எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்கும் இருமுகம் இருக்கு. ஆனா நம்ம அந்த திரும்ப பிரிச்சு இது இந்த ஜாதிப்பா, இந்த அம்மாவை தொட்டா இது, இப்படி எல்லாம் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு தான் 2ஆம் ஆண்டு துவக்க விழாலையும் பொதுக்கூட்டத்திலையும் எல்லா தலைவர்கள் போட்டோவும் வச்சு கும்பிட்டுட்டாரு. உடனே என்ன சொல்றீங்க? அப்ப அந்த பெல்ட் விட்டுட்டாரு, மதுரை பெல்ட்டுக்கு தேவரையா போட்டோ வச்சுட்டாரு, இந்த டிவிகே பெல்ட்டுக்கு வந்து சேகரனார், இமானுவேல் சேகரனார் ஐயா போட்டோ வச்சுட்டேன்னு சொல்றீங்களா? தயவு செய்து இந்த பிரிவு பாலிடிக்ஸ் இவங்க பண்ணிட்டாங்க, அதை மாத்துறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. தயவு செய்து அவர் அந்த மாதிரி ஒரு கார்னர் பண்ணி அவர் தயவு செய்து பேக்கெட் பண்ணிட வேண்டாம். அவராவது பொது தலைவராகவே இருக்கட்டும். ஒருவேளை பை மிஸ்டேக் அவங்களே ஓட்ஸ் பிரிச்சு வாங்கணும்னு ஆசைப்பட்டா கூட வேண்டாம். இதுக்கு மேலே நம்ம பொது அரசியல், பொது மக்களுக்கு பொதுவான தலைவர் வச்சு செய்வோம் அப்படின்றது என்னுடைய பர்சனல் ரிக்வெஸ்ட்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அவரும் கூட ஒரு புக் ரிலீஸ்லயே கலந்துக்கிட்டாரு அந்த தலைப்புல. இப்ப இங்கதான் அந்த அரசியல் அப்படிங்கிறது வருது. இப்போ அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர், அவரை எல்லாரும் கொண்டாடணும். ஆனா அவரை ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்க பாக்குறாங்கன்றது எல்லாருக்குமே வருத்தம் தான். ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்ட சொசைட்டில தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் இப்போ ஒரு ஜாதிய கலவரம் நடக்குது, இப்போ புதுக்கோட்டையில ஒரு பிரச்சனை நடக்குது, இல்ல வேங்கை வயல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஆதவர்ஜுனே கேட்கிறாரு, திருமாவளவன் ஏன் அங்க போய் தீவிரமா செயல்படலன்னு கேட்கிறாரு. ஏன் திருமாவளவன் தான் போகணுமா? அந்த ஜாதி பிரச்சனைக்கு தலித்துகள் பாதிக்கப்படும் போது திருமாவளவன் தான் போகணும் அப்படின்னு சொல்றதே ஒரு ஜாதிய மனநிலை தானே. அந்த இடத்துல ஏன் தவெக போய் போராடக்கூடாது? நீங்க எல்லோருக்குமான கட்சி தானே. வடகாட்டுல நீங்க ஒரு போராட்டத்தை நடத்திருந்தீங்கன்னா நீங்க வழக்கமா இங்க பேசப்படக்கூடிய அரசியல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனா அதுல நீங்க அமைதியா வேடிக்கை பாக்குறீங்கன்னா நீங்களும் எல்லா அரசியல் கட்சிகளும் மாதிரி தானே.
பதில் சொல்றேன், இது ரொம்ப தேவையான ஒரு கேள்வி. முதல் விஷயம், திருமா அண்ணனை வந்து aadhav arjuna அப்படி சுருக்கல. திருமா அண்ணன் சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி கொடுமைகள் வேங்க வேலை நடந்தது, இன்னைக்கு வடகாடுல நடக்குது, நீங்க உங்க கடமையை செய்யறீங்க. ஆனா நீங்க எந்த கூடாரத்துல எந்த கூட்டணியை காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்களோ, ஃப்ரண்ட் லைன் வாரியரா தளபதியா நின்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்களா, அவங்க இதை காப்பாத்தலங்க, இதை சரி பண்ணலங்க, மேலும் மேலும் எரியற தீயில எண்ணெயை ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதை திரும்பி பாருங்க திருமா அண்ணான் தான் அவர் குறிப்பிட்டாரு. அங்கேயும் அவர் கார்னர் பண்ணது திமுகவை தான். இந்த டிபியில அந்த தம்னையில தான் வந்து திருமா அண்ணனை aadhav arjuna திட்டாருங்களாங்க. உண்மையில அந்த இன்டர்வியூ பாத்தீங்கன்னா திருமா அண்ணன் தன்னோட நிலைப்பாட்டிலும் செயல்பாட்டிலும் சரியாதான் இருக்கிறாரு. அவர் நிக்கக்கூடிய இடம் யாரை டிஃபெண்ட் பண்றாரோ அவங்க சரியில்லை அப்படின்றதுதான் aadhav arjuna திருமா அண்ணன் சொன்னது. இரண்டாவது, நீங்க வந்து வேங்கை வயலுக்கோ வடகாடுக்கோ வந்து தவெக போலன்ல தவெகவோட கள நிர்வாகிகள் அங்க உட்கார்ந்து ரிப்போர்ட் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது போதுமான்னு கேட்டா சத்தியமா போதாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனா the point is, அங்க போறதுக்கெல்லாம் இன்னும் வந்து ப்ராப்பரா அலவன்ஸ் டைமோ பெர்மிஷனோ கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போலீஸ் சைட்ல இருந்து ஏகப்பட்ட நெருக்கடி. எப்படி வந்து இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு போறதுக்கு எவ்வளவு நாள் முயற்சி பண்ணி போகும்போது எவ்வளவு இடையூறு பண்ணாங்களோ அதே போல இந்த இடங்களுக்கு போக விடாம அவ்வளவு நெருக்கடிகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. தாவேக்காக்கு மட்டும் இல்ல, விசிகா உட்பட. விசிகா வேலையே இன்னைக்கு வாங்கியவேலுக்கு போக முடியல. இதுதான் நிதர்சனம். போலன்னு சொல்லாதீங்க, போக ட்ரை பண்றாங்க, முடியல. இதை காமிச்சு அரசியல் பண்ணாம அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சமூக பதற்றத்தை நம்மளும் இதுக்கு கொளுத்தி போடக்கூடாது, மாற்றம் சரி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுலதான் திமுக பண்ணக்கூடிய இந்த அரசியலை தாண்டி தான் விசிகால இருந்து தாவேக்கால இருந்து எல்லாரும் அமைதி காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அது அங்க மாத்துறது தான், சரி பண்றது தான் அங்க தீர்வா இருக்கும். மேல மேல போய் அந்த இடத்துல இன்னும் பதற்றத்தை அதிகமாக்கி அங்க வாழக்கூடிய மக்கள் ஏற்கனவே அவங்களை ஹியூமிலியேட் பண்ணிட்டோங்க, இதுக்கு மேலே அவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, அந்த ஊர் கொஞ்சம் சுமூகமா இருக்கட்டும், இதுக்கு பதில் வரும்ன்றதுதான் நிலைப்பாடு. அதுக்காக நாங்க போய் போராட்டம் பண்ணோம், அந்த ஊரை இன்னும் கலவரம் படுத்துவோம் அப்படின்னா அது ரொம்ப அந்த மக்களுக்கு கஷ்டமா போயிடுன்றதுதான் பாயிண்ட் ஒன். போக முடியல, ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க போலீஸ் அங்க இருக்கக்கூடிய அவங்க அந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறோன்றதுனால அங்க போட்டு வச்சிருக்கக்கூடிய கர்ஃபியூ சொல்லப்படாத ஒரு எமர்ஜென்சி அங்க இருக்குதுன்னு சொல்றாங்க.
குறைந்தபட்சம் விஜயோட கருத்து என்னன்னா தெரிவிச்சிருக்கலாமே.
அதுதாங்க ஒரு கருத்துனால இங்க எல்லாம் மாட்ட போறது இல்லை. நான் கருத்து சொல்லாம இருக்கிறதுக்கு ஆதரவா சொல்லல, பட் மாற்றத்தை எது கொடுக்குமோ
இல்ல சொல்லணும்ல, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியணும்ல, நீங்க எந்த பக்கம் நிக்கிறீங்கன்னு தெரியணும்ல, நீங்க நியாயத்தின் பக்கம் நிக்கிறீங்களா, ஒடுக்குமுறைக்கு எதிராக நிக்கிறீங்களான்னு எங்களுக்கு தெரியணும். நீங்க எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்லிட்டு நீங்க அமைதியாவே இருந்தீங்கன்னா எப்படி உங்களை வந்து ஒரு தலைவரா ஏத்துப்பாங்க?
இல்ல. நீங்க வந்து வேங்க வயல்ல இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் இன்னும் தவெக பர்டிகுலரா வந்து தலைவர் விஜய் சந்திச்சிருக்காரு அப்படின்றது வெளியில தெரியாது. ஆனா அவர் சந்திக்கலன்றது வந்து அனுமானம். சந்திச்சதுக்குரிய குறியீடுகளோ இல்ல அது தொடர்பான
இல்ல வடகாடு பத்தி நான் கேட்கிறேன். வேங்கை வயலாவது விவாதிக்கப்பட்டது, சிலரை வந்து மேடையிலே சந்திச்சார் அவர், இல்லைன்னு சொல்லல. இந்த வடகாடு பிரச்சனைங்கிறது அவ்வளவு பெரிய ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா மாறி இருக்கு. இவர் வந்து அங்க போய் நீங்க சொல்ற மாதிரி போராட்டம் பண்ண தேவையில்லை, இல்ல அது காவல்துறை அனுமதி கொடுக்க, குறைந்தபட்சம் இவருடைய கருத்து என்னங்கிறது தேவைதானே.
ஆமா, எனக்கு அந்த விஷயத்துல நானும் ஏத்துக்கிறேன். மேபி அதுக்கு கால தாமதமா இருக்கலாம். அப்படி ஒருவேளை அதுக்கு கருத்து இல்லைன்னா அதுக்கு கருத்து வரணும் கண்டிப்பா, அது உண்மைதான். ஏன்னா ஒரு அரசியல் தலைவர் அனைவருக்குமான தலைவரா வரும்போது அந்த நிலைப்பாடு அவசியம். மேபி அதுக்கு டைம் எடுக்குதுன்னா இந்த விஷயங்கள்லாம் அவங்களோட ஃபிளாஸா இருக்கும், சரி பண்ணிக்கணும் கண்டிப்பா. இதெல்லாம் வந்து மாத்தி பேசி இல்லைங்க பேசுவாரு அப்படி இல்ல ஷூட்டிங்ல இருக்காருன்னு சொல்றாள் நான் இல்ல. மேபி இதுக்கு கருத்து கால தாமதமா ஆகுதுன்னா அதை உடனடியா செயல்படணும். ஏன்னா தலைவர் அரசியலுக்கு வராங்கன்னா அதுதான் முக்கியம், அதை நான் ஏத்துக்கிறேன். மேபி அது ஒரு ஃபிளாவா இருந்ததுன்னா அது சீக்கிரம் சரி செய்யப்படணும்.
இறுதியாக பார்க்கும்போது ஜூன் மாசத்துல இருந்து அவர் களத்துக்கு வராரு அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப களத்துக்கு வரும்போது இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல்னு ஒரு டெம்ப்ளேட் இருக்கு, அதெல்லாம் உடைச்சிட்டு தான் அவர் அரசியல் பண்ண போறாரா, இல்ல எல்லார் மாதிரியும் ஒரு இடத்துல வேனை போய் நிறுத்திட்டு பேசுறது, ஒரு ரெண்டு போட்டோ ஓபி பண்றது, இந்த மாதிரி பண்ண போறாரா?
இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல்ல இருந்து மாறுறது அப்படின்னா சில விஷயங்கள் வந்து சில மாதிரி தான் செய்ய முடியும். மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு வேன்ல போனோம், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வேகமா போனோம்னா ஒரு ஹெலிகாப்டரோ தனி விமானமோ பயன்படுத்தணும். இதுவே தவறு. இவர் வண்டியில வராருன்னு சொல்றதெல்லாம் வந்து அபத்தமாயிடும். மாற்றம் அப்படின்றது அந்த தலைவனுடைய உள்ளுணர்வு, மக்களை சந்திக்கும் காரணம் என்ன கொண்டு போய் சேர்க்க போறோன்ற இந்த தேடல், இதுதான் நான் வந்து மாற்றமா பாக்குறேன். முன்னாடி நீங்க கேட்டிருந்தீங்க, இந்த ஏற்கனவே இருந்தவங்க எல்லாம் ஒரு ஒரு பாக்கெட்டை ஸ்ட்ரென்த் பாக்கெட்டா வச்சிருந்தாங்களேன்னு. அந்த மாதிரி தனக்கும் ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு தமிழக வாக்காளர்களுக்குள்ளேயே பிரிவினை, தமிழகத்துக்குள்ளேயே இது A belt B belt C பெல்ட்னு பிரிவினையை பார்த்துக்கிட்டு இல்லாம அனைவருக்குமான ஒருத்தரா, எல்லா இடத்துலயும் ப்ராப்பரா க்ரோ ஆகக்கூடிய ஒருத்தரா, ஒரு சித்தாந்தம் பேஸ்டா அவர் வரணுன்றதான் என்னோட எதிர்பார்ப்பு. அப்படி இருக்கணும்ன்றதுக்காக தான் நான் எந்த ஒரு தொகுதியும் பர்டிகுலரா அவர் போவார்னு சொல்லல. அதை தாண்டி இதுல அரசியல் ஸ்ட்ராட்டஜின்னு ஒண்ணு இருக்கு, அது that comes secondary. அது போல இவர் வந்து எந்த ஒரு ஊருக்கும் வந்து வேன்ல போக கூடாது, எல்லாரும் ஒரு ஒரு ஊர்ல இருக்க ஒவ்வொரு வாக்காளரும் வீட்டுல போய் சந்திக்கணும், பிராக்டிகலி not possible. ஆனா இதுக்கு பல விதங்கள் முன்னாடியே நடந்திருக்கு. ஒரு ஒரு பர்டிகுலர் பெல்ட்ல வந்து நடைபயணம் மேற்கொள்ளலாம். ஒரு ஒரு இடத்துல போய் மக்கள் சுற்றுப்பயணமா இருந்தாலும் மக்களை ஏற்கனவே அங்க நிர்வாகிகள் சந்திச்சு, இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் சொல்றாங்க இல்லைங்களா, அவங்கள போய் ஒரு ஒருத்தரையும் வீட்டுல சந்திக்கணும்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது எல்லாமே அங்க இருக்கக்கூடிய மக்களை யார் யாரெல்லாம் இவரை சந்திக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் ஒரு இடத்துல ஒரு ஈவெண்ட் மாதிரி, ஏன் நம்மளுடைய இன்னாள் முதல்வர் கூட என் மண் என் மக்கள் அண்ணாமலை பண்ண மாதிரியே அவர் வந்து விடியல் பயணம் ஒண்ணு பண்ணாரு இல்லைங்களா, நமக்கு நாமே அந்த மாதிரி விடியல் பயணம் மாதிரி ஒரு இடத்துல போய் உட்கார வச்சு பேசினாங்க இல்லைங்களா.
நமக்கு நாமே.
இது மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு. இதவே வந்து இன்னைக்கு தவெக தலைவர் வந்து பண்ணாக்க வந்து அது தவறு, என்னங்க ஸ்டாலின் பண்ணது பண்றீங்க, அண்ணாமலை பண்ணீங்கன்னு சொல்ல முடியாது. அது போல சில ஆக்டிவிட்டிஸ ஏதோ ஒரு மாதிரியா ஒரு ஹைபிரிட் பண்ணி தான் மக்களை சந்திக்கணும். மக்களை என்ன சொல்லி சந்திக்கிறாரு, என்ன பேசுறாரு, என்ன வாக்குறுதி கொடுத்து அது எப்படி நிறைவேற்ற போறாரு, இதுலதான் மாறுபாடு இருக்கும். அங்க போயிட்டு அவர் வந்து இது வந்து இன்னைக்கு மைனாரிட்டிஸ் மீட் பண்றேன், இன்னைக்கு தலித் மக்களை மீட் பண்றேன், உட்கார்ற இடத்துல வந்து பிரிவினை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா கடுமையா கேள்வி கேட்கிறோம். ஆனா அது தாண்டி மக்களை மக்களா பாக்குறாங்க, ஒரே நிலைப்பாடோட பாக்குறாங்க அப்படின்னா அதுதான் பொதுவான அரசியல், அதுதான் இந்த மாற்றத்தை கொடுக்கும். எல்லாரும் தன்னுடையவர் அப்படின்னு விஜயை ஃபீல் பண்றதுதான் அந்த பொதுவானவர், அந்த மாற்றத்துக்கான வழியா இருக்கும் நான் நம்புறேன். வரும் காலங்களில் அது அப்படியே இருந்தா சிறப்பா சப்போர்ட் பண்ணுவோம், இல்லைன்னா கண்டிப்பா நம்மளும் கேள்வி கேட்போம்.